கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள் இந்த திங்கட்கிழமை காலையில் நாம் ஒருமித்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தவும் தியானிக்கவும் கர்த்தர் உதவி செய்வாராக நீங்கள் சுகமாய் மகிஷாய் இருப்பீர்களாக இந்த காலை வேளையிலே ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன் ஒன்று நாளாக புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தின் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன் கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள் அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள் அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள் கர்த்தரை தேடுகிறவர்களின் இருதயம் மகிழ்வதாக கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள் அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் இவைகள் இந்த வாரமெல்லாம் நீங்கள் கர்த்தருடைய வழியில் நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுகிற வழி நடத்துகிற அருமையான வசனங்கள் முதலாவது கர்த்தரை துதியுங்கள் அவர் நமக்கு பெரிய காரியங்களை செய்துட்டார் வேத்துல சொல்லியிருக்கு கர்த்தர் நன்மைகளை செய்தார் ஆகையால் நான் அவரை பாடுவேன் அப்ப கர்த்தரை துதியுங்கள் அவர் நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள் இன்னைக்கு ஊர் உலகத்தெல்லாம் பிரஸ்தாபமாக்குறத விட்டுட்டு கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள் அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பிரசித்தப்படுத்துங்கள் நீங்க அதை ஒரு பெரிய ஆசீர்வாதம் கர்த்தர் உங்களுக்கு எவ்வளவு நன்மை செய்திருக்காரு சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜாவாகிறதுக்கு முன்னதாக கோலியாத்துக்கு முன்னால போய் நிற்க வேண்டியிருந்துச்சு ஆனால் அந்த வேளையில ராஜாவுக்கு கூட தாவித அனுப்புறதுக்கு பயம் ஆனால் தாவி இது சின்ன தாவி இது ராஜா கிட்ட சொன்னான் நான் போக பயப்பட தேவையில்லாண்டு ராஜாவே ஏன் கேட்டிங்கன்னா நான் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருக்கும்போது ஒரு நாள் கரடி வந்துச்சு ஒரு நாள் சிங்கம் வந்தது ஆட்டுக்குட்டிகளை பிடிச்சிருச்சு அவள் அப்படியே பேரி போட்டுட்டேன் கர்த்தரனுக்கு பலம் கொடுத்தாரு சோ கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள் ஜனங்களுக்குள்ளே கீழே வாசிக்கும்போது சொல்லிருக்கு அவருடைய நாம் வல்லமையை நாடுங்கள் உங்க வல்லமையை காட்டணும்னு பார்க்காதீங்க கர்த்தருடைய வல்லமை நாடுங்கள் அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் So as you seek the presence of God every day you will know that you will have the strength of God அவருடைய நாமத்தை நீங்கள் சமூகத்தை நித்தமும் தேடினால் நிச்சயமாய் அவருடைய வல்லமையை தேவன் உங்களுக்கு கட்டளை So this week as you begin the week கர்த்தருடைய சமூகத்தை நாடுங்கள் அவருடைய வல்லமையை தேடுங்கள் அவரை துதியுங்கள் அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள் தேவனாகிய கத்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்கள் வேலப்படுத்துவார்கள் பரிசுத்த பிதாவை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளுக்காக நன்றி அண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் உங்களுடைய வல்லமையை நாடணும் உங்களுடைய சமூகத்தை தேடணும் அதற்குரிய கிருபையை ஏராளமாயும் தாராளமாயும் இந்த நாளிலே தார் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் So, experience the strength of God and experience the presence of God. God bless you.